இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தை வழியாக இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய காரியம், கடவுளுக்கு ஏற்ற காரியத்தை நாம் செய்து அவருடைய பாராட்டையும் ஆசிரையும் பெற்று வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான கருத்தை தான் இன்றைக்கு நமக்கு வலியுறுத்துகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதல் வாசகத்தில் நாம் யாவை இறைவன் இரண்டாவது முறையாக மானுடத்தோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வதைத்தான் இன்றைய முதல் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. மிக அழகாக தொடக்க நூலிலிருந்து நாம் இந்த முதல் வாசக வாசகத்தை நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கிறோம். நோவாவினுடைய காலத்திலே இறைவன் மிக வருத்தப்பட்டு அந்த மக்களை எல்லாம் அழித்தார் என்ற செய்தியை நாம் தொடர்ந்து சிந்தித்தோம், தியானித்தோம். இன்றைக்கு அந்த வெள்ளப்பெருக்கு எல்லாம் காய்ந்த பிற்பாடு நோவாவோடு யாவே இறைவன் உடன்படிக்கை மேற்கொள்கிறார். இந்த உலகையும் உலகில் உள்ள எல்லா உல உயிரினங்கள் எல்லாவற்றையும் அவரிடம் ஒப்படைத்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். எப்படி ஆதாம் ஏவாளுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, இரண்டாவது முறையாக இந்த மனுக்குலத்தை பார்த்து தான் இந்த மானுடத்தை அழித்ததற்காக வருத்தப்பட்டு வேதனைப்பட்ட இறைவன் இரண்டாவது முறையாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீங்கள் பலுகி பெருகி இந்த மண்ணுலகை நிரப்புங்கள், எல்லா உயிரினங்களையும் ஒப்படைக்கிறேன். வெறும் காய்கறிகளை மட்டுமல்ல, இந்த காட்டு விலங்குகளும் உனக்கு உணவாக இருக்கட்டும் என்றெல்லாம் மிக அழகான ஆசீர்வாதத்தை நோவாவிற்கு யாவே இறைவன் கொடுப்பதை இன்றைய முதல் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. ஆனால் மீட்பின் வரலாறு சொல்லக்கூடிய செய்தி என்ன? நேற்று நாம் சிந்தித்தது போல அந்த இளையோருடைய இதயம் தீமையை நோக்கிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. நோவாவும் அவருடைய சந்ததியையும் பார்க்கிற போது தொடக்கத்திலே அவருடைய நோவா கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார். ஆனால் காலப்போக்கிலே அவருடைய சந்ததி என்ன செய்கிறார்கள்? மீண்டும் அந்த பாவ வாழ்க்கையில் தான் நுழைகிறார்கள் என்பதை மீட்பின் வரலாறு நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. எனவே யாரெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, கடவுளுக்கு ஏற்ற காரியத்தை செய்கிறவர்கள் மட்டும்தான் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். அதை இன்றைய நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. ஆண்டவர் இயேசு இந்த உலகில் வந்து தன்னுடைய பகிரங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். எதற்காக தந்தை கடவுளால் அனுப்பப்பட்டேன் என்பதை பலமுறை அவர்களுக்கு அறிவிக்கிறார். அது மட்டுமல்ல, இதோ என்னுடைய அன்பார்ந்த மகன், இவரிடத்திலே நான் பூரிப்படைகிறேன். ஏனென்றால் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்வது, தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் தன்னுடைய உணவு என்று சொல்லி, கடவுள் என்ன காரணத்துக்காக தன்னை அனுப்பினாரோ அதை மிக தெளிவாக செய்து தந்தையினுடைய பாராட்டை அவர் பெறுகிறார். ஆனால் இன்றைய நற்செய்திக்கு வருகிற போது பேதுருவிடத்திலும் சீடரிடத்திலும் தான் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் கடவுளுக்கு ஏற்றதை நான் செய்ய வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது அங்கே பேதுரு அவரை தடுக்கிறார். ஆண்டவரே, இது வேண்டாம் என்று சொன்னபோதுதான் போ பின்னாலே சாத்தானே, என் முன் நில்லாதே என்று சொல்லி அவரை கடிந்து கொள்வதை நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். எனவே எப்பொழுதெல்லாம் கடவுளுக்கு ஏற்றதை நாம் செய்கிறோமோ நமக்கு ஆசீர்வாதம். அதைத்தான் இன்றைய திருப்பாடல் சங்கீதம் தெளிவாக சொல்லுகிறது. விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கி அதை ஆசிர்வதிக்கிறார். எப்பொழுது? கடவுளுக்கு ஏற்ற காரியத்தை நாம் செய்கிற போது. எனவே இன்றைக்கு இந்த கல்வாரி பலியிலே பங்கெடுக்கக்கூடிய நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நம்மை விண்ணிலிருந்து கண்ணோக்க வேண்டும் என்றால், அவருடைய ஆசீர்வாதத்தை அபரிமிதமாக தர வேண்டும் என்றால், ஆதி பெற்றோருக்கும் நோவாவுக்கும் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ஏற்றதை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளையும் அவ்வாறு செய்ய அவர்களை பண்படுத்த வேண்டும் என்பதுதான் இறைவார்த்தையினுடைய மையமான செய்தியாக இருக்கிறது. எனவே அதை உள்வாங்கி கடவுளுக்கு ஏற்றதை செய்து காலமெல்லாம் அவருடைய ஆசீர்வாதத்தில் முழுமையாக வாழ நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவனேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.